Germany நியோராவின் 13வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு வார கால மாபெரும் மலிவு விற்பனை பிராங்க்ஃபர்ட், டோட்முண்ட் ஆகிய நகரங்களில் நடைபெறுகின்றது. மார்ச் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை காலை 10 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. மங்கையர் மனம் கவரும் சாரிகள் 70% வரை விலை தள்ளுபடி. லெஹங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. முந்திக் கொள்ளுங்கள். நியோரா, லுட்விக் ஸ்ட்ராசா 19 பிராங்க்ஃபர்ட், ரெய்னிச் ஸ்ட்ராசா 71A Dortmund. Em Tamil காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து எமது ஊடகத்திற்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து உங்கள் ஆதரவு கரத்தை நீட்டுங்கள். மிக்க நன்றி, வணக்கம். Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் 5 முதல் 8ஆம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் பிரதான தொழிற்சங்கம் ஒன்று பணி புறக்கணிப்புக்கான அழைப்பை விடுத்து வருகின்றது.
ஜெர்மனியின் பிரதான தொழிற்சங்கமான வேடியானது தனது தொழிற்சங்க அங்கத்தவர்களை பணி புறக்கணிப்பில் ஒன்றில் ஈடுபடுமாறு வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 8% சம்பள உயர்வை வேண்டி இவ்வையான பணி புறக்கணிப்பை தமது அங்கத்தவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள பல நகரங்களில் பொது போக்குவரத்தில் ஸ்தம்பிதங்கள் ஏற்படலாம் என்றும் மற்றும் வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணியாற்றுகின்றவர்களும் இவ்வாறான பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள நீடர் ரைன், ரைன்பர்க், டுசல்டோர்ஃப், ஆகன், கிரீஃபெல்ட், ஹெர்சோன்ராத் மற்றும் ஆகன் அல்ஸ்டோஃப் போன்ற பிரதேசங்களில் கடமையாற்றுகின்றவர்களே இவ்வாறு இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள 2 விமான நிலையங்களில் பணியாற்றுகின்றவர்கள் இவ்வாறான பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதாகவும் இதனால் டுசல்டோர்ஃப் மற்றும் கொலோன் பொன் விமான நிலையங்களில் சில பிரயாணிகளுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany இல் கடந்த வாரம் நிகழ்ந்த தாக்குதல் ஒன்று இஸ்லாமிய பயங்கரவாதத்துடன் சம்பந்தப்பட்டதாக கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
கடந்த கிழமை பேர்லினில் உள்ள ஹொலோகோஸ்ட் மால் என்று சொல்லப்படுகின்ற யூதர்கள் அழிப்புக்கு ஆன நினைவு சின்னத்தை பார்வையிட வந்த இஸ்பானிய நாட்டைச் சேர்ந்த ஒருவரானவர் 19 வயதுடைய சிரிய நாட்டு அகதி ஒருவரால் கத்தி குத்துக்கு இலக்காகியிருந்தார். தற்பொழுது இவர் IS தூண்டுதலில் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணத்தினால் இந்த விடயத்தை சட்டமா அதிபர் திணைக்களமானது கையாள உள்ளதாகவும் இந்த நபரானவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர் இந்த நாட்டுக்கு வந்த பிற்பாடு இஸ்லாமிய கொள்கைகளில் கூடுதலான கவனத்தை செலுத்தி தன்னை ஒரு தீவிரமான நபராக மாற்றிக்கொண்டதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எசன் நகரத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் எசன் நகரத்தில் உள்ள அரச அலுவலகம் ஒன்று மீது தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தை ஏற்படுத்தியதாக 48 வயதுடைய ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த நபரானவர் முதலில் தீ விபத்து ஏற்பட்ட பிற்பாடு மீண்டும் இந்த இடத்துக்கு வந்ததாகவும் இவர் கழிவுகள் சேகரித்து வைக்கின்ற ஒரு கொள்கலனில் தீயை பற்ற வைப்பதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் சந்தேகமடைந்த போலீசார் இந்த நபரை கைது செய்ததாகவும் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் முன்னணி வகிக்கின்றார்கள். ஆயினும் கூட்டு அரசாங்கம் ஒன்றை அமைப்பதே சாத்தியம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் முன்னாள் அதிபரின் கட்சியுடன் இப்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. விவரங்களுடன் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany இல் கடந்த 23-02-2025 அன்று தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தலை உலகளாவிய ரீதியில் பல அரசியல் வல்லுநர்கள் உற்று நோக்கியிருந்தார்கள். முக்கிய காரணமாக Germany இல் வலதுசாரி தீவிரவாதிகளுடைய கையானது ஓங்கியிருந்தது. குறிப்பாக AfD கட்சியானது மக்களிடையே மிகவும் செல்வாக்குள்ள கட்சியாக பரிணாமம் ஒன்று எடுத்திருந்தது. அதாவது இந்த கட்சிக்கு 22% வாக்களித்திருந்தார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் புதிய அரசாங்கம் எவ்வாறு அமையும் என்பது பற்றி தற்பொழுது கேள்வி எழுந்துள்ள நிலையில் Germany யின் பிரதான கட்சியான CDU கட்சியானது முன்பு Germany யின் அதிபராக இருந்த ஓலா ஷெல்ஸ் அவருடைய கட்சியான SPD கட்சியுடன் கூட்டு ஆட்சி ஒன்று அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த SPD கட்சியினுடைய தலைவரான கிளிங்பைன் அவர்களுடன் பேச்சுவார்த்தையை மிக விரைவில் நடத்துமாறு CDU ஆனது வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர்களுடைய சில மாறுபட்ட கருத்துக்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலமாக CDU கட்சியினுடைய முதன்மை வேட்பாளரான ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் குடியேற்றவாதிகள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் கடுமையான தொனியில் அவர் கதைத்திருந்தார். இது தற்பொழுது சில முறிவுகளை ஏற்படுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் புதிய அரசாங்கம் ஒன்று ஆரம்பிப்பதற்கு முதல் சில விடயங்களில் முக்கிய அவதானம் செலுத்தப்படும் என்று CDU கட்சியினுடைய முதன்மை வேட்பாளரும் கூடுதலாக இந்த நாட்டினுடைய அதிபராக வரக்கூடியவராக எதிர்பார்க்கப்படுகின்ற ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். வெளிநாட்டு கொள்கை மற்றும் குடியேற்றவாதிகள் மற்றும் பொருளாதாரம் மற்றும் தொழில் நிலையங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கூடுதலான கவனங்களை தாம் செலுத்தப் போவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். வருகின்ற கிழமை மட்டில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வலதுசாரி கட்சியான AfD கட்சி தன்னையும் இந்த ஆட்சியில் சேர்க்குமாறு வேண்டியிருந்த நிலையில் இந்த வேண்டுதலுக்கு CDU கட்சியானது தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது இவர்களுடைய இந்த கூட்டு ஆட்சி சம்பந்தப்பட்ட விடயத்தில் கவனங்களை இந்த CDU கட்சி செலுத்தவில்லை என்றும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் France நாட்டு அதிபர் மக்ரோன் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து உக்ரைன் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு கிழமைக்குள் போர் நிறுத்தம் ஒன்று நடைமுறைக்கு வரலாம் என்று தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் உக்ரைன் நாட்டுக்கு அமெரிக்காவானது 300 பில்லியன் யூரோக்களை செலவிட்டுள்ளதாகவும் ஐரோப்பியர்கள் செலவழித்த பணத்தை அவர்கள் திரும்பி பெற்றுக் கொள்வார்கள் என்றும் கூறியதாகவும், இதனால் France நாட்டு அதிபர் மாக்ரோன் அவர்கள் இந்த விடயத்துக்கு எதிர்கருத்து தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் அமெரிக்காவை நோக்கி ரஷ்யாவானது நேசக்கரம் நீட்டியுள்ளதாகவும் ரஷ்யாவினால் உக்ரைனில் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களில் உள்ள கனிம வளங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ரஷ்யாவானது தயாராக உள்ளதாகவும் மாஸ்கோவிலிருந்து செய்திகள் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு வழங்குகின்ற இராணுவ உதவிகளை அதிகரிக்க உள்ளதாகவும் மேலும் 30,000 இராணுவ வீரர்களை சமாதான ஒப்பந்தம் ஒன்று இரண்டு நாடுகளுக்கும் ஏற்பட்டால் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துவதற்கு தயாராக உள்ளதாகவும் செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் நாட்டின் புதிய அதிபராக பதவியேற்க உள்ள ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச போர்க்குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்ல முடியுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாகவும், இதே வேளையில் இவ்வாறு பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்கு பல வழிகள் உள்ளதாக ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு தெரிவித்ததாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நாட்டில் 13வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் நியோரா உங்களை அழைக்கின்றது. மாபெரும் மலிவு விற்பனை நாய்ஸில் மார்ச் 9ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த மலிவு விற்பனை நடைபெறுகின்றது. விதம் விதமான சாரிகள் 70% வரையான விலை கழிவு, சுடிதார்கள் 30 முதல் 50% வரை விலை தள்ளுபடி, லெகங்கா 30 முதல் 50% வரை விலை தள்ளுபடி, buy 2 get 1 free எப்பொழுதும் நியோரா மலிவு விற்பனை. Further half Straße 2529 noise.